காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி. காஞ்சிபுரம் வந்து தமிழ்நாட்டில் 39 தொகுதிகள் இருக்குது. அதில் 7 தனி தொகுதிகள் இருக்குது. அந்த 7 தனி தொகுதிகளில் ஒரு தனி தொகுதி வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் வந்து ஒரு புகழ்பெற்ற நகரம். காஞ்சிபுரம் கோயில்களின் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைத்த அண்ணா அவர்கள் பிறந்த ஊர், வள்ளல் பச்சையப்ப முதலியார் அவர்கள் பிறந்த ஊர். நிறைய கோயில்கள் இருக்குது. பல்லவ மன்னர்கள் ஆட்சி செஞ்ச ஊர். இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து காஞ்சிபுரத்துக்கு இருக்குது. சங்க இலக்கியங்களே ஒரு அறியப்பட்ட பேசப்பட்ட ஊர் வந்து காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி, அங்கே யார் யார் போட்டிடுறாங்க, அங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 31 பேர் மனு தாக்கல் வந்து செஞ்சுருந்தாங்க. அதில் 18 பேரினுடைய மனு வந்து நிராகரிக்கப்பட்டுட்டு மிச்சம் 13 பேரில் மாற்று வேட்பாளர்கள் 2 பேர் இருந்தாங்க. அந்த 2 பேரும் வந்து தங்களுடைய வேட்பு மனுவை திரும்ப பெற்றதால் ஒட்டுமொத்தமாக 11 பேர் அங்கே வந்து போட்டிடுறாங்க காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். இதில் 5 பேர் பிரதான கட்சிகளில் இருந்து இருக்கிறாங்க, 6 பேர் சுயேட்சைகளாக இருக்கிறாங்க. இதில் 4 முனை போட்டி இருக்குது காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திமுகவின் சார்பில் கா. செல்வம் அவர்கள் கரண்ட் எம்பி அவர் வந்து போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் ராஜசேகர் அவர்கள் போட்டியிடுகிறார். பிஜேபி கூட்டணியில் பாமகவுக்கு காஞ்சிபுரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கே ஜோதி வெங்கடேசன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் இளையராஜா அவர்கள் போட்டியிடுகிறார். இதை தாண்டி இந்த 5 வேட்பாளர்களை தாண்டி இவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் 6 பேர் சுயேட்சைகளாகவும் இருக்கிறாங்க. காஞ்சிபுரம் தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, திருப்போரூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், செய்யூர் தனி தொகுதி, காஞ்சிபுரம். இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் மதுராந்தகத்தில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. திருப்போரூர் அதுக்கப்புறமாக செய்யூர் தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றிருக்கு. அதே போல் செங்கல்பட்டு, உத்திரமேரூர், காஞ்சிபுரம் ஆகிய 3 தொகுதிகளில் திமுக வந்து வெற்றி பெற்று இருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் செல்வம். 2014 போட்டியிட்டார். மரகதம் குமரவேல் கிட்ட அவர் தோல்வியை தழுவினார். 2019 அதே மரகதம் குமரவேலை எதிர்த்து தான் போட்டியிட்டார். அப்போ வந்து வெற்றி பெற்றார். இப்போ மரகதம் குமரவேல் தான் மதுராந்தகத்தினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. ஸோ திமுகவினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளராக இருந்தவர் வந்து கா. செல்வம். அவர் தான் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவர் தான் திமுகவின் சார்பில் மீண்டும் காஞ்சிபுரம் தனி தொகுதியில் போட்டியிடுகிறார்.
காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்தினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய கேஸ்ட் அப்படின்றது இங்கே 3 கேஸ்ட் தான் பிரதானமாக இருக்குது. அதில் முக்கியமானது வந்து முதலியார் சமூகமும் அதுக்கப்புறமாக வன்னியர் சமூகம், அதன் பிறகு ஷெட்யூல் கேஸ்ட் ஓட்டு வந்து இங்கே பிரதான வாக்குகளாக இருக்குது. இந்த 3 சமூகங்கள் தான் எம்பிசி, பிசி, எஸ்சி இந்த 3 கேஸ்ட் தான் இங்கே வந்து பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதை தாண்டி நகர்ப்புறத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய காஞ்சிபுரத்தில் முதலியார்கள் சமூகத்தினுடைய வாக்கு அதிகம். அதே போல் வந்து சின்ன காஞ்சிபுரம் சைடு வந்து வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் அதிகம். சின்ன காஞ்சிபுரத்தில் சௌராஷ்டிரா சமூகம், காஞ்சிபுரம் நகரத்துக்குள்ளே சௌராஷ்டிரா சமூகமும் இருக்கிறாங்க. அதே போல் வந்து யாதவர்கள், அதுக்கப்புறமாக நாடார்கள், சௌராஷ்டிராஸு, ஜெயின்ஸு, புத்திஸ்ட்டு, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ்லாம் ஒரு மிக குறுகலான எண்ணிக்கையில் தான் இருக்கிறாங்க. முக்கியமாக காஞ்சிபுரம் தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கேஸ்ட் அப்படின்றது வன்னியர், முதலியார், அதுக்கப்புறமாக பறையர் சமூகம். இந்த 3 சமூகம் மட்டும்தான் காஞ்சிபுரத்தினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறாங்க. காஞ்சிபுரம் தனி தொகுதி அப்படின்றதுனால பட்டியல் சமூகம், அதுக்கப்புறமாக பழங்குடியினருக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. அதனால் வந்து அவங்க தான் இதில் நிற்க முடியும். திமுகவின் சார்பில் செல்வம் அவர்கள் நிற்கிறார். அதிமுக சார்பில் ராஜசேகர், பாமக சார்பில் ஜோதி வெங்கடேசன், அதே போல் வந்து நாம் தமிழர் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். சந்தோஷ்குமார் வந்து இதில் திருப்போரூரை சேர்ந்தவர். அதே போல் அதிமுகவை சேர்ந்த வேட்பாளர் வந்து பரங்கிமலையை சேர்ந்தவர். ஜோதி வெங்கடேசன் அவர்கள் பாமக வேட்பாளர் வந்து திருவள்ளூர் தொகுதியை சேர்ந்தவங்க. அதே போல் வந்து சிறுவேடல் செல்வம் அவர்கள் வந்து காஞ்சிபுரம் நகரப்பகுதியில் இருக்கும் வந்து பைபாஸில் இருக்கக்கூடிய சிறுவேடல் தொகுதியை சேர்ந்தவர். காஞ்சிபுரத்தில் நெசவு தொழில் வந்து அதிகம். நெசவாளர்கள் வந்து இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அதே போல் விவசாய பகுதிகளும் இங்கே வந்து அதிகம். அதே போல் வந்து பரந்தூர் ஏர்போர்ட் காஞ்சிபுரத்தில் தான் வருது. அதை எதிர்த்து விவசாயிகள் நீண்ட ஆண்டு காலமாக அந்த 13 கிராமத்தை சேர்ந்த மக்கள் வந்து தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு டிராபேக் வந்து திமுக அதிமுக 2 பேருக்குமே. ஏன்னா அது அப்போ கொண்டு வரப்பட்டது. பிஜேபிக்குமே அது ஒரு டிராபேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மத்திய அரசின் சார்பில் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் அது. ஸோ திமுக அதை வந்து எதிர்கட்சியாக இருக்க போது எதிர்த்தது. இப்போ ஆளுங்கட்சி ஆன பிறகு ஒன்றும் பண்ண முடியல. அதே போல் அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வந்து அதை எதுவும் பண்ணல. இப்போ எதிர்க்கிற மாதிரி இருக்கிறாங்க. பிஜேபி தான் அதை கொண்டு வந்தாங்க அப்படின்னும் போது இந்த 3 கட்சியின் மீதுமே அந்த பரந்தூர் கிராமம், அந்த 13 பரந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய 13 கிராமத்தை சேர்ந்த மக்கள் அவங்க வந்து ஒரு எதிர்ப்பில் தான் இருக்கிறாங்க. திமுக வேட்பாளர் அவருடைய சொந்த ஊரும் அந்த பரந்தூர் ஏர்போர்ட் பிரச்சனை இருக்கிற ஊரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்றது இதில் குறிப்பிடத்தக்கது.
ஸோ இதுதான் காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிலைமை. இங்கு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய கேஸ்ட் வந்து 3 பேர் தான், வன்னியர், முதலியார், பறையர். இதில் நான் சொன்னபடி இந்த 3 கேஸ்டிலையும் எல்லா கட்சியிலையுமே ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. திமுகலையும் முதலியார் வன்னியர் சமூகத்தில் ஆட்கள் இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறது சோமசுந்தரம் அவர்கள். அவர் வந்து முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். அதுக்கு முன்னாடி மாவட்ட செயலாளராக இருந்தவர் வாலாஜாபாத் பா கணேசன், யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர். காஞ்சிபுரத்தினுடைய பொறுப்பாக இருக்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும் தாம்போ அன்பரசன், அவர் வந்து முதலியார் சமூகம். கா சுந்தர் வந்து வன்னியர் சமூகம். காஞ்சிபுரத்தினுடைய எம்எல்ஏவாக இருக்கிற எழிலரசன் அவர்கள் வன்னியர் சமூகம். இந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் 2 சமூகம் மாறி மாறி இருக்கிறாங்க. ஸோ இந்த கேஸ்ட் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இந்த கேஸ்ட் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. 2 கேஸ்ட் ஆளுங்களும் 2 இதுலேயுமே இருக்கிறாங்க. இதில் பிள்ளையார்பாளையம் ஓட்டு அங்கே ஒரு 30,000 ஓட்டு வரும் முதலியார் ஓட்டு. அதில் பெரும்பான்மையான ஓட்டு அதிமுகவுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது சோமசுந்தரம் அவர்களால். மற்றபடி நகர்பதிக்குள்ள, காஞ்சிபுரம் நகர்பதிக்குள்ள முதலியார் சமூகம் அதிகம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாமே வன்னியர் கிராமங்களாக தான் இருக்குது. அவங்க தான் அங்கே பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதே போல் பறையர் சமூகமும் இங்கே வந்து ஒரு முக்கியமான சமூகம். 20% மேலே தான் அவங்க வந்து இருப்பாங்க காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும். இதில் திமுகவுக்கு அட்வான்டேஜ் வந்து அவர் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அதே போல் விசிகா காஞ்சிபுரத்தில் ஒரு மிகுந்த செல்வாக்குடைய கட்சி, அவங்க திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 5ல் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, அதுவும் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மதுராந்தகத்தில் அவங்க கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்க. மற்றபடி ஆஃப் ஆஃப், அதாவது பாதி பாதி செல்வாக்கு தான். திமுகவுக்கும் அதிமுகவும் சம அளவில் தான் செல்வாக்கு இருக்குது. திமுக கூட்டணி வலுவாக இருப்பதனால திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பிஜேபி கூட்டணியில் பாமக இருப்பதால் பாமக வன்னியர் சமூகத்தின் நம்பி நிற்கிறாங்க. வன்னியர் சமூகம் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து ஒரு 2லிருந்து 2.25 லட்சம் வரை வாக்குகள் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே போல் நாம் தமிழர் கடந்த முறை இங்கே வந்து 40,000 வாக்குல காஞ்சிபுரத்தில் எடுத்தாங்க. இந்த வாட்டி 1 லட்சத்திற்கு மேலே வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பரந்தூர் சுற்றி இருக்க கிராம மக்கள் நாம் தமிழரை ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நாம் தமிழருக்கும் காஞ்சிபுரத்தில் ஒரு கணிசமான வாக்கு வங்கி ஒரு 1 லட்சம் ஓட்டுகளை அவங்க தாண்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காஞ்சிபுரம் எங்களோட ஊர் அப்படின்றதுனால இங்கே மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ட்ரெயின் ஃபெசிலிட்டி தான். காஞ்சிபுரத்துலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கான ட்ரெயின் வந்து ரொம்ப கம்மி தான். காலையில் ஒரு 3-4 ட்ரெயின் இருக்கும். அதே போல் சாயந்தரம் அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு 3-4 ட்ரெயின் இருக்கும். ஸோ ட்ரெயின்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை வந்து நீண்ட நாட்களாக இருக்குது.
இரண்டாவதாக ஒரு புதிய வழித்தடத்தை போட்டு இங்கிருந்து எல்லா ஊர்களுக்கும் செல்கிற மாதிரியான ட்ரெயின் போக்குவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இது வந்து டூரிஸ்ட்டு நகரம், கோயில்கள் நிறைய இருக்குது. காமாட்சி அம்மன் கோயில், ஏகாம்பரநாதர் கோயில், கைலாசநாதர் கோயில், இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கிறதுனால நிறைய டூரிஸ்ட் ஜனம் வராங்க. இந்த கம்மியான விலையில் விடுதிகள் கட்டித்தரணும் அப்படின்றது கோரிக்கையாக இருக்குது. அதே போல் பேருந்து நிலையம் காஞ்சிபுரத்தில் ஒரு சின்ன பேருந்து நிலையம் தான் இருக்குது. நைட்டு 10 மணிக்கு மேலே பஸ் வசதி அந்தளவுக்கு கிடையாது. ஸோ காஞ்சிபுரம் அவுட்டரில் ஒரு பெரிய பேருந்து நிலையம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் வந்து அது இன்னும் நடைமுறைப்படுத்தலை. நடைமுறைப்படுத்திட்டு ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டிட்ட பிறகு எல்லா ஊர்களுக்குமான போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே போல் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறது, பட்டு உற்பத்திக்கு நெசவாளர்களுக்கு உதவுவது போன்ற கோரிக்கைகள்லாம் மக்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. இதில் முக்கியமானது அந்த ரயில் போக்குவரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது அதுவாக தான் இருக்கும். ஸோ அதை தாண்டி காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டாப்பில் இருக்கிறது வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடியது திமுகவினுடைய வேட்பாளர் கா. செல்வம் அவர்களுக்கு தான் இருக்குது. அதிமுக பாமக ஒரே கூட்டணியில் இருந்திருந்தால் கூட ஒரு டஃப் வந்து கொடுத்துருக்க முடியும். இப்போ வாக்குகள் ஸ்ப்ளிட் ஆகிறதால டிஎம்கே ஈஸியாக ஜெயிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நாம் தமிழர் அவங்களுடைய வாக்கு வங்கியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எலெக்ஷன் எனக்குன்னு ஒரு 10 டேஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எப்படி மாறுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் காஞ்சிபுரமாக இருந்தேன்னா உங்களுக்கான கோரிக்கைகள் என்ன இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் அங்கே யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.